இந்த பிளாஸ்டிக் எல்லாம் வந்து எரிஞ்சிருக்குது. இல்லை பாருங்கள், அந்த இரும்புகள் எல்லாமே வந்து சேர்க்கிற இடம் நினைக்கிறேன். இதுக்கெல்லாம் வந்து பத்தி இருக்குது. அம்மாச்சி நிறைய எரிஞ்சிருக்குது. தண்ணி அடிக்கிறான். நிறைய போலீஸெல்லாம் நிற்கிறோம். ஆமாம், எரியுதே. தண்ணி அடிக்கிறான். அப்பாலாஜி, ஐயோ மூக்கில் எரிய மணக்குது. அம்மா புகை என்ன புகை, அப்படியே பிளாஸ்டிக் எல்லாம் கூட எரியுது போல. மணக்கு மணக்கு. அதுல எல்லாம் மூணு இடம் நோக்குறாங்க. வந்து பார்த்தீங்கன்னா சங்கராஜா மாவட்ட கொழும்பு பகுதி. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்ட் சாமான்கள், இரும்பு பார்ட் சாமான்கள் வந்து விற்கிற கடை. அந்த பகுதியெல்லாம் வந்து தீப்பற்றி இருக்குது. மரமெல்லாம் இந்த மரமெல்லாம் மரமும் ஃபுல்லாக எரிஞ்சிட்டு அப்படியே ஒரு நிறைய நேரமாக எரிஞ்சிருக்கு போல இருக்கு. சங்கராஜா மாவத்தை அப்படின்னு சொல்லி தான் இந்த இரும்பு வாகனங்களுக்கு தேவையான இந்த இரும்பு பொருட்கள் வாங்குற இடம். இங்கே பாருங்க.
ஃபயர் சர்வீஸ் எல்லாம் வந்துருக்கு பாருங்கள். ஃபயர் சர்வீஸ் எல்லாம் வந்து அணைக்கிறதுக்கு பெரிய அளவில் தீ பிடிச்சிருக்குது. ரெண்டு ஃபயர் சர்வீஸ் வந்துருக்கு. அப்பா, இந்த பிளாஸ்டிக் எல்லாம் வந்து எரிஞ்சிருக்குது. இல்லை பாருங்கள், அந்த இரும்புகள் எல்லாமே வந்து சேர்க்கிற இடம் நினைக்கிறேன். இதுக்கெல்லாம் வந்து பத்தி இருக்குது. இங்கே பாருங்க, முழுக்க அந்த பிளாஸ்டிக்குகள் இதெல்லாம் கூட அந்த பற்றி இருக்குது. ஏசி, இந்த ஏசி, இந்த இதுகள், இந்த சீட்டுகள், குசனுகள். ஆட்டோலாம் எரிஞ்சிருக்கு முழுக்க. ஆட்டோவெல்லாம் எரிஞ்சு மழை ஏசி, அந்த ஆட்டோ இதெல்லாம் எரிஞ்சிருக்கு. உண்மையிலே பெரிய தீ விபத்தான். இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிறைய பொருட்கள் வந்து எரிஞ்சிருக்குங்க பாருங்க. ஏசி, இந்த பழைய வாகனங்கள் வந்து இந்த பழைய பொருட்கள் ஏசி, நான் திருத்துறமோ என்ன ஒரு குடோனோ என்ன ஒரு இல்லை, முழுக்க எரிஞ்சிருக்கு. அப்படியே பஞ்சு பாருங்க, பஞ்சு பஞ்சு எல்லாம் எரிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 3 பவுசர் வந்து வந்திருக்குது. இந்த பாவிச்ச ஃப்ரிட்ஜ், ஏசி அந்த மாதிரி சாமான், ரிப்பேரிங் சாமான்கள் நாங்கள் செகண்ட் ஹேண்டாக விற்கிற இடமோ இன்னும் இல்லை. முழுக்க தீ பிடிச்சிருக்கு. நல்லா போலீஸ் எல்லாம் வந்துக்கணும். ஆமாம், அவ்வளோ நீளத்துக்கெல்லாம் பைப்பெல்லாம் போட்டு கொளுத்திக்காங்க.
இங்கே இப்போ வந்து இந்த தண்ணியெல்லாம் வச்சு அடிச்சு வந்துக்கிறாங்க. இல்லை, அவங்க நிறைய பிளாஸ்டிக் அந்த அட்வர்டைசிங் நினைக்கிறேன். இதில் அந்த பழைய இரும்பு பொருட்கள், செகண்ட் ஹேண்ட் ஏசி எல்லாம் விற்கிற இடம்னு சொல்லி நினைக்கிறேன். இதில் பாருங்கள், இந்த இன்ஜின் எல்லாம் பாருங்கள். பழைய பொருட்கள் விற்கிற இடம், இரும்புகள் அதில் விற்கிற இடம் நினைக்கிறேன். இப்போ எல்லாமே தீ பிடிச்சிருக்கு. இங்க பாருங்க, அம்மாச்சு நிறைய எரிஞ்சிருக்குது, முழுக்க எரிஞ்சிருக்கு. நான் இங்கே அந்த மரம் ஃபுல்லாக, இந்த மரம் ஃபுல்லாக எரிஞ்சிருக்கு பாருங்கள். இந்த மரம் முழுக்க எரிஞ்சிருக்குது. இந்த கட்டடம், இந்த மரம் எல்லாம் பாருங்கள், இவ்வளோ ஃபுல்லாக எரிஞ்சிருக்கு. இந்த அரச மரம் இது எல்லாமே வந்து எரிஞ்சிச்சு. எரிஞ்சு எல்லாம் முடிய சரி. இந்த மரம் எல்லாம் சரி நினைக்கிறேன். நீ இங்க இந்த ஏசி, இந்த பழைய ஏசிஎல் எல்லாம் அப்படி எரிஞ்சிருக்கு பாருங்க. முடிய ஒன்றுமே மிஞ்சிற மாதிரி இல்லை. இதெல்லாம் அந்த ஏசின்ற பாகங்கள் நினைக்கிறேன். இந்த பிளாஸ்டிக்குகள், இந்த பழைய பொருட்கள் எல்லாமே எரிஞ்சிச்சு. இது பெரிய அளவில் எரிஞ்சிருக்கு. இப்போ எல்லாம் வந்து கட்டுப்படுத்திட்டேன். இங்கே இந்தா இதெல்லாம் பிளாஸ்டிக்கள் வச்சுக்காங்க பாருங்க, பழைய பொருட்கள். இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து இந்த பழைய பொருட்கள் விற்கிற இடங்கள். இந்த வாகனங்களுடைய இரும்பு பகுதிகள், இந்த பாகங்கள் முழுக்க முழுக்க அந்த பழைய பொருட்கள் விற்கிற இடம் தான். இதுக்கான அந்த தீ வந்து மூடி இருக்கு பாருங்க. இந்த பெரிய பெரிய வாகனங்களுடைய ஜக்குகள் எல்லாமே இருக்கிற இடங்கள், விற்கிற இடங்கள். செகண்ட் ஹேண்ட் இன்ஜின், இந்த மாதிரி பாகங்கள், ஜக் இதெல்லாம் வந்து விற்கிற இடங்கள். முழுக்க முழுக்க இந்த இரும்பு பொருட்கள்லாம் விற்கிற இடம். இதுக்கெல்லாம் வந்து தீ மூன்று இருக்குது நிறைய நேரமாக. இங்கே பாருங்கள், இந்த செகண்ட் ஹேண்டில் வந்து விற்கிற இடங்கள் இது தெரியும் எல்லாருக்கும். இங்கே பாருங்க, இந்த ரேசர்கள், இந்த இரும்பு பொருட்கள் வந்து விற்கிற இடத்துல பின்னுக்கு வந்து இந்த பிளாஸ்டிக் பொருட்கள் விற்கிற இடம், அதில் வந்து தீ மூன்று. நிறைய நேரத்துக்கு பிறகு தான் இந்த தீயை வந்து அணைச்சிக்காங்க. இந்த.